ஒரு டைம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, கொஞ்சம் வேலை இருந்ததுனால. நம்ம சேனல் எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களால என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க.
என்ன வேணாலும் பண்ணுங்கங்கிற மாதிரி.
அதான் மாப்பிள்ள சொல்ல வரேன்.
மாப்ள விஷம்.
சரி மச்சான், நீ என்ன மச்சான்?
அதான்டா விஷம். விஷம் என்னடா விஷம்?
அதான் மாப்பிள்ள, நம்ம பார்வதி வந்து கரெக்டா கணிக்கிறாங்க எல்லாரையும்.
யாருதான் மாப்பிள்ள விஷம்?
பார்வதியே ஒரு விஷம் தான் இருந்தாலுமே வந்து அவங்க வந்து ஒரு விஷத்தை இது பண்றாங்க.
நீ பார்வதி கணிக்கிறாங்க. ஆ எப்பா நீயே ஒரு விஷம், நீ எல்லாருமே விஷம்னா என்னப்பா நியாயம்?
ம்.
சபரியே விஷம்ட்டாங்க, கமருதீனா விஷம்ட்டாங்க. ஆனா அண்ணன் மட்டும் ஏன் லிஸ்ட்ல?
ஏன் கமருதீன் சொல்ல மாப்பிள்ள, கமருதீன் ஓரளவு க- ப- அஹ் பரவாயில்ல விஷம்.
கமருதீன் பரவாயில்ல, ஆஹ் கமருதீன் வந்து பரவாயில்லாத விஷம் அப்படின்றாங்க.
ம். ஆமா.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கனியக்கா விஷம் தான், எஃப்ஜேன்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து விஷம்னு சொல்லிட்டா அப்ப இவங்க யாரு, அப்ப நாங்க யாரு?
ம்.
ஏன்னா நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி. டேய் என்னப்பா இது, சொல்ல மாட்டியாப்பா?
ம்.
பார்வதி உனக்கு தானப்பா, நீ தானப்பா ரொம்ப ஃபேன் போட்டு போட்டுட்டு இருக்க, சொல்ல மாட்டியா இதெல்லாம்?
என்ன மாப்பிள்ள, நான் எங்கடா ஓட்டு போட்டேன்?
ஏப்பா சொல்ல மாட்டியா? வியனாக்கு போடுறதுக்கு முன்னாடி முந்தின நாள் பார்வதிக்கு தானே ஓட்டு போட்டேன்.
நம்ம எப் நம்ம எப்பவுமே வியானா தான் மாப்பிள்ள. நம்ம எப்பவுமே ஜோ தான், அது மாதிரிதான். நம்ம எப்பவுமே வியானா தான்
ஜோதான்.
மாப்பிள்ள. வியானா கொஞ்சம் குவைட்டா கொஞ்சம் ஹிட் ஆயிட்டே வருது பாரு, நீ பார்த்தனா தெரியும்.
ஆஹ் என்ன ஹிட் ஆயிட்டு வருது? வெங்காயத்தை ஒழிச்சு வச்சுக்கிட்டு சண்டை போட்டு அழுதுட்டு கிடக்குதுங்க.
ஏ, அது வந்து ஆக்சுவலா நீ அது பாத்தியா?
ஏன்டா கேட்டேன்? ம் அதைத்தானப்பா பார்த்தேன்.
அது ஆக்சுவலா வந்துட்டு ஏ அது ஆக்சுவலா வந்து அது அது வந்து வேற மாதிரி சொல்லிச்சு.
ம்
வினோத் வந்து வெளில வந்து வேற மாதிரி சொல்லிட்டு நமக்கு ஏதோ ப்ராப்ளமா இருக்குன்னு சொல்றாங்கடா.
ம்
நம்ம கனெக்ஷன் ஏதோ
அதான் நம்ம கனெக்ஷன் உனக்கு கரெக்டா தானே கேக்குது?
எனக்கு கரெக்டா தான் கேக்குது, தெரியலையே. சரி ஓகே, சரி பார்ப்போம்.
நான் பேச நீ பேசுறது எனக்கு நல்லா தான் கேக்குது. சரி ஓகே இருங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
ம். ம்.
ஓகே ஆ ஹாய், இப்போ நல்லா கேக்குது போல.
ம். சொல்லு மாப்ள.
மாப்பிள அந்த விஷ பாட்டில்ங்கிறது லிஸ்டே இருந்துச்சு.
ம். ம்.
ஆனா ரொம்ப ஓவர் மாப்பிள பார்வதி ஏன் வந்து லிஸ்ட்ல வந்து அவங்க அண்ணனை சேர்க்கல, திவாகர் சேர்க்கலன்னு தான் எனக்கு இன்னுமே புரியல. நீங்க கூட பேசுறீங்க அப்படின்னா ஏன் கலையரசன் ஏன் கலையரசனை லிஸ்ட்ல சேர்த்திருக்கலாம், கலையரசனையும் ஏன் லிஸ்ட்ல சேர்க்கல?
மாப்ள அவங்களும் அவங்க அண்ணனும் வந்துட்டு எப்பவுமே இது ம். மாப்ள கலையரசனு கூட இப்ப கொஞ்சம் சண்டை சண்டை வந்துட்டு தான் மாப்ள இருக்கு. ம். ச- கலையரசன் வந்து இப்ப வந்து ஃபர்ஸ்ட் மாதிரிலாம் இல்லையே.
என்னடா இது,
கலையரசனு கூட வந்து இப்ப கேங் விட்டு பிரிஞ்சுட்டான். அப்பப்பதான் வந்து பேசிட்டு வரான், புரியுதா? சும்மா அப்படியே சட்னி மாதிரி
கலையரசன் யாரு கூடயுமே சேரலையே.
யாருக்கிட்ட சேரல. இவங்க கூட ஒரு டீமா இருந்தான் மூணு பேர். அப்புறம் அப்படியே கொஞ்சம் லாஸ்ட் லாஸ்ட் வீக் பார்த்து அப்படியே கொஞ்சம் வந்துட்டான் வெளில. இப்ப கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போயிட்டு ஒரு பார்ட் டைமா போயிட்டு போயிட்டு வரான் கலையரசன்.
பார்ட் டைம் அகோரியா போயிட்டு போயிட்டு வந்தாப்புல அந்த மாதிரியா
மாப்பிள்ள தெரியல, இந்த வாரம் பாத்தியா வீசுல இருந்து தலைவன் சேவ் ஆயிட்டான் கலையரசன். நல்லா ஒரு சேஃபா விளையாடுறாப்புல. போன வாரம் எல்லாரும் போட்டு அவனை தான் அடிச்சாங்க மாப்பிள்ள.
திருக்குறள் சொல்லியிருக்காப்புல இல்ல மாப்பிள்ள, அதனால
ஆனா பெரிய விஷயம் மாப்பிள்ள, போன வாரம் கலையரசன் அதிக ஓட்டுல அதிக ஓட்டு வாங்கி நாமினேட் ஆகி அந்த வீட்டுல இது பண்ணா. இப்ப அதுல இருந்து யாருமே போகலன்னா அது வந்து பெரிய விஷயம் தானே. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஒன் வீக்ல வந்து எல்லாரும் ஜெல்லா இருக்கான். அப்படியே இவங்க கேங்ல இருந்து வெளில வந்துட்டு.
மாப்பிள்ள ஓகே தான் மாப்பிள்ள. கலையரசனை பத்தி கலையரசனை வந்து யாருமே கண்டுக்கல மாப்பிள்ள, அப்படியே விட்டாங்க.
ம்.
அவனை எதுக்கு போட்டு கண்டுக்கணும், அவன் ஒர்க் இல்லைன்னு விட்டாங்க.
விட்டாங்க. எல்லாருமே கலையரசனை பத்தியே ஸ்கோல் பண்றீங்க.
அவன்
இல்ல ஸ்கோல்லாம் பண்ணல, நாங்க அவரை திட்டலாம் செய்யல.
ம்
சொல்றேன், லாஸ்ட் வீக் வந்துட்டு அவ்வளவு பேர்கிட்ட வந்து இது, இது வந்தாரு. ஆனா இந்த வாட்டி வந்து நம்ம எவிக்ஷன் லிஸ்ட்லயே வரலையே அவரு. அதனால அது ஒரு பெரிய விஷயம் தான்.
இல்ல நம்ம ஏன் அதாவது கலையரசனை பத்தி நம்ம இல்ல பெருமையா பேசணும் தாண்டி கலையரசனை பத்தி நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, ஒண்ணு அந்த பக்கம் நெல்லு, என்னன்னா இந்த பக்கம் நெல்லு.
அவரை பெருமையா தான் பேசுறோம். ம்.
அகோரியா போறாப்ல, திடீர்னு கம்பேக் கொடுத்து வீட்டுக்கு வராப்ல.
மாப்பிள்ள ஒரே ஒரு கால் வருதுடா.
தலைவன் கான்ட்ரவர்சி, ஆஹ் தலைவர் தலைவன் வந்து பயங்கரமா கான்ட்ரவர்சி ஆயிட்டு இருக்காப்ல. ஸோ அதனால நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, அவரை பத்தி விமர்சனம் பண்ணி தானே ஆக வேண்டியிருக்கு. ஒண்ணு அப்படி போனா அப்படி போயிடணும், ஒரு சுயமா முடிவு எடுத்து பக்காவா பிளான் பண்ணி போகணும்ல. நீங்க எஃப்ஜே பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் என்று லவ் கண்டென்டா? ஏங்க லவ் கண்டென்ட், ஐயோ அதை பார்க்க முடியலையே, அதனால தானே போகல. ஹாய் வாங்க, நம்ம நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு பேருமே வந்திருக்கீங்க போல. தாஸ் வாங்க, தாஸ், மமதா தாஸ். ரொம்ப சோதனையா இருக்கு லவ் கண்டென்ட் எல்லாம் பார்க்க முடியல, அதனாலதான் அந்த பக்கமே போறது கிடையாது. எதுக்கு போட்டு அந்த லவ் கண்டென்ட்டுக்குள்ள நம்ம போயிட்டு அவங்க வந்து எஃப்ஜேவும் ஆதிரையும் ஒரு பக்கம் ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கும் ராஜுக்கும் தாங்க முடியல. டேய் எப்பா லைவ்ல இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தோல்ல தோல் சாய்ந்துக்கவா அப்படின்னு சொல்லிட்டு தோல்ல அவங்க சாஞ்சுக்கிறாங்க. இவர் ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் லைவ் போயிட்டு நேற்று சண்டையை மூட்டி விட்டான். நேக்கா பாவம் நம்ம துஷாரை பார்த்து அங்க பாரு இந்த கெமியை கரெக்ட் பண்றான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விடுறான். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு காண்டாகுது. நீ நல்லா இருக்குல்ல, நீ ஆதிரை கூட நல்லா இருக்க, எவனாவது உன்னை பத்தி போட்டு கொடுக்குறானா, ஆனா நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி தோணுது இல்ல. துஷாரை போட்டு கொடுத்துட்டு இந்த சீசன் லவ் கண்டென்ட் பார்க்கும்போது அது கண்டென்ட் தான் தெரியுது. அட ரியலாவே இல்லையே. எத்தனை நாள் ஆகுது, பத்து தான் ஆகுது, அதுக்குள்ளேவா லவ் கண்டென்ட் இப்படிலாம் இந்த அளவுக்கு வருங்கிறது ரொம்ப இதெல்லாம் யாருமே எதிர்பார்க்கல. தெரியும்ல, ஒரு என்ன ஒரு இருபது நாள் போகுது அப்படின்னா ஏதோ ஒரு க்ரஷ்ஷா இருக்காங்க பாக்குறதுக்கு எப்படியோ தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஆனா இது எதுவுமே இல்லாம என்னடா இது பத்து நாள் தான்டா ஆகுது, அதுக்குள்ளே புசுக்குன்னு என்ன இது இப்படி ஏதோ ஒரு பல வருஷம் பார்த்த மாதிரி நீங்களே ஏற்கனவே வெளில ஃப்ரெண்டா இருந்த மாதிரிலாம் லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தா அப்புறம் என்ன ஆகும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. இது கண்டென்ட் மாதிரி தானே தெரியுது. ஆஹ் அதேதாங்க, ஆதிரையையும் பேசாம அரோராவையும் பிக் பாஸ் விட்டு அனுப்பிடலான்ட்டு நினைக்கலாம். ஆனா அனுப்ப மாட்டாங்களே, ஏதோ ஒரு கண்டென்ட் போயிட்டு இருக்குல்ல. என்னங்க ஒரு பொண்ணே நீங்க வந்து எல்லாத்தையும் தப்பு தப்பா சொன்னா அப்படி கனியக்கா ரொம்ப ஓவரா பண்றாங்க, ஆதிரை இது பண்றாங்க, அரோரா பண்றாங்க அப்படின்னா கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஏதோ லவ் கண்டென்ட் ஏதாவது ஷார்ட் சிகிச்சை போட்டுட்டு அப்படியே ஏதோ ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அரோரா வந்து தப்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அரோரா பண்றதுலாம் ரொம்ப ஓவர். ஹிந்தி பிக் பாஸ் லெவலுக்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஹிந்தி பிக் பாஸ் லெவலுக்கு ரீச் ஆயிட்டாங்க.
இந்த மொத்தத்துல வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. பிக் பாஸ் சீசன் நைனே வேஸ்ட் தான் போல. அந்த அளவுக்கு ரொம்ப பாக்குறவங்களுக்கே மன உளைச்சல் தர்ற மாதிரிதான் இருக்கு. ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு மாதிரி இருக்கான். யார் எப்படி எப்படின்னே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. எல்லாமே கண்டென்ட் மாதிரி இருக்கு. ஒண்ணு சண்டை போட்டா எல்லாருமே சண்டை போட்டுறானுங்க, இல்ல லவ் கண்டென்ட் கொடுத்தா இவனுங்க அப்படியே லவ் கண்டென்ட்டுக்கு மாறிடுறானுங்க. எல்லாருமே அப்படியே ஸ்கிரிப்ட் மாதிரியே பண்றானுங்க. இது சண்டை எல்லாம் நேச்சுரலா வருது அப்படின்னே தெரியல. வெங்காயத்துக்காக ஒருத்தன் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். இது வந்து வெங்காயத்துக்காக அழுகுற மேட்டரா? அந்த வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை எடுத்து எனக்கு திருப்பி தராம அப்படியே விட்டுற போறாங்களா? அப்படியே விட்டா மட்டும் பிக் பாஸ் இது பண்ணிடுவாரா? நான் வந்து எனக்கெல்லாம் அந்த வெங்காயத்துக்காக பிச்சை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் பார்க்கும்போதுதான் இது வரைக்கும் இது ஸ்கிரிப்டா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமா இருக்கும்போது இது ஒருவேளை ஸ்கிரிப்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கல, இவங்களா அதை வந்து வர வைக்கிற மாதிரி இருக்கும்போதுதான் போங்கடா என்னடா இது ஸ்கிரிப்ட் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தோணுது. சபரி அண்ணா வேற கொஞ்சம் ஃபேவரட் பண்ற மாதிரி இருக்கா. ஆமா, வெளியில வந்து எனக்கு வந்து வேற பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரோரா நினைச்சாங்க. அதை மாத்துறேன்னு வந்தாங்க. அது மாறாது, அது கடைசி வரைக்கும் அது மாறாது போல. அந்த பேர் தான் இருக்கும். அதை விட கேவலமான பேர் தான் அரோராக்கு வருமோன்னு இருக்கு. மாத்தணும் அப்படின்னா அவங்க கேமே வேற மாதிரி விளையாண்டுருப்பாங்க. லவ் கண்டென்ட்டுக்குள்ளேயே போயிருக்க மாட்டாங்க. வந்த உடனே அவங்களோட ஒரு ஸ்டோரி ஒண்ணு சொன்னாங்க. அந்த ஸ்டோரி எல்லாம் பார்க்க முடியலடா சாமி, கேட்கவும் முடியல பார்க்கவும் முடியல. ஆல்ரெடி ஒரு லவ் பண்ணாங்களாம், அவரு கழட்டி விட்டாராம். இவங்க மறுபடியும் அவனை தேடி போய் மறுபடியும் பேசினாங்களாம். ரெண்டு பேரும் படம் பார்க்க போனாங்களாம். அவர் வந்து இவங்களை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரணுங்கிறதுக்காக ஒண்ணுமே பண்ணாம கடைசி வரைக்கும் அவரை வந்து காக்க காக்க விட்டுட்டு வந்துட்டாங்களாம். இதெல்லாம் என்ன ஏதோ ஒரு படத்துல பழி வாங்கின மாதிரி இருக்கு. அட போங்கடா டேய், என்ன என்னடா இது, இது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்களா, என்ன ஸ்டோரி இது, ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. சரி இந்த ஸ்டோரியை சொல்லிவிட்டு சரி கம்முன்னு இருக்கியா, நீ தான் பசங்க நம்ப மாட்டல. அந்த துஷார் பையன் பாவம் ஏதோ ஒண்ணு கொரியன் வெப் சீரிஸ் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போறான்னு விட வேண்டியதானே. அவனையும் நீ விட மாட்ற. அவனையும் என்ன பண்ற, பிடிச்சு வச்சுக்கிட்டு அவன் வாழ்க்கையும் கெடுத்து விட்ட. ஆஹ் நீங்க கரெக்டா சொன்னீங்க பாருங்க. அரோரா வந்து பிக் பாஸ்ல இருக்கிற பசங்களை ஃபுல்லாவே அரோராவும் ஆதிரையும் காலி பண்றாங்க. உண்மையாவே துஷார் சொல்ல போனா நல்லா டாஸ்க் விளையாடுறாப்புல. இப்ப மாஸ்க் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சூப்பரா விளையாண்டுருந்தாப்புல. கடைசியா வந்து கமருதீனும் இவர் துஷார் தான் இருந்தாங்க. ஸோ இவங்கள யாராவது ஒருத்தர் தான் வின் பண்ணிருக்கணும். ஆனா இவன் ஓரளவுக்கு டாஸ்க் நல்லா விளையாடுறாங்கும் போது இவனை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பக்காவா பிளான் பண்ணி தான் இந்த லவ் கண்டென்ட்டுக்குள்ள போய் நாசம் ஆக்குறது. சொன்னா எங்க கேக்குறாங்க, வேணாண்டா சுப்பிரமணியபுரம் மாப்பிள்ள சுப்பிரமணியபுரம் ஜெய் மாதிரி ஆக்கிடுவாங்கடா, வேணாண்டா அந்த லவ் கண்டென்ட் நம்மளுக்கு தேவையில்லைன்னா கேக்குறாங்களா? ஏன் மாப்பிள்ள
சொல்லு மாப்ள.
சுப்பிரமணியபுரம் லவ் கண்டென்ட் வேணாண்டா நம்மளுக்கு போட்டுருவாங்கடான்னா துஷார் போய் வேணாம் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து பிக் பாஸ் அடி அடி அடின்னு அடிச்சு விட்டாப்புல.
ம்.
அவர் பாவம், நீ எல்லாம் ஒரு கேப்டனான்ட்டு. சரி அவர் அடிச்சா பரவாயில்ல, சனி ஞாயிறுல விஜய் சேதுபதி அடிப்பாரு, அதை எப்படி தாங்க முடியும்?
ம்.
இந்த வீக் அப்சரா தான் எலிமினேஷன். எல்லாருக்குமே தெரியுது.
மாப்பிள்ள ஆமா மாப்பிள்ள, ரம்யா ஜோ மாப்பிள்ள இல்ல மாப்பிள்ள, அப்சரா வந்து அப்படியே கொஞ்சம் சைலண்டா அப்படியே இருந்துட்டு கூட ஹெல்மெட் ஆகும் போறது கூட வாய்ப்பு இருக்கு.
ஒருவேளை அதுல ஒரு ட்விஸ்ட் வைப்பாங்களா மாப்ள? ஆமா மாப்ள, எதிர்பாராததே எதிர்பாருங்கள்.
ரம்யா ஜோக்கு அதிக வாய்ப்பு இருக்கு மாப்பிள்ள.
இல்ல எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மாத்தி விடுவாங்களோ ஒருவேளை அப்சரா இல்லாம வேற யாரையாவது மாத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா அப்சரா வந்து ம் ம் இது ராஜ் மாதிரி ஒரு பர்சனை பாத்தீங்களா? என்ன மாதிரியா? ரெண்டாவது ஆளா மூணாவது ஆளான்னு தெரியலையே.
ஆஹ்
மொத்தம் ஆறு பேர் இருப்பாங்களா, அதுல ரெண்டாவது ஆளா மூணாவது ஆளான்னு தெரியல. சரி அதான் மாப்பிள்ள, இந்த வாரம் வந்து மாப்பிள்ள இந்த வாரம் அப்சரா ரம்யா ஜோ மாப்பிள்ள ரெண்டு பேரும் வச்சுப்போம் ஓகேவா?
ஓ மாப்ள மாப்ள ஆஹ்
ரெண்டு பேர்ல வந்து யாராவது ஒருத்தர் எலிமினேஷன் ஓகேவா?
அப்சரா ரம்யா ஜோ.
அப்சரா வந்து எதுவுமே கண்டென்ட் கொடுக்கல, எதுவுமே பண்ணல. இதெல்லாமே அவங்க வந்து ஒரு சேஃபர் சைட்ல இருந்துருவாங்கன்ற மாதிரி தோணுது.
ஏய் கண்டென்ட் தான் கொடுத்தாங்களாடா, கண்டென்ட் தான் கொடுத்தாங்களா, அதான் மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்களாடா, அதானே கண்டென்ட். ரெண்டு வாட்டி மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்களா மாப்ள?
என்ன என்ன அது வந்து இவங்க மாப்பிள்ள ரம்யா ஜோ, நான் அப்சரா சொல்றேன்.
ஆமா மாப்ள. அப்சரா அப்சரா கண்டென்ட் கொடுக்கல. அப்சரா தான் வந்ததுல இருந்தே கண்டென்ட் கொடுக்கலையே.
நான் வந்ததுல இருந்தே கொடுக்கல மாப்பிள்ள, அதனால வந்து கண்டென்ட் எதுவுமே கொடுக்கல. அவங்க ஒரு ஸ்டோரி வேற, இப்ப ரம்யா ஜோ ஸ்டோரி தான் வேற போட்டாங்களா, அவங்களோட ஸ்டோரி சொல்லிட்டாங்க.
அப்சரா கண்டென்ட் கொடுக்கலன்னா அப்சராக்கு என்ன பண்ணணும்னா அந்த மேக்கப் கிட் இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்க பிக் பாஸ்ல இருந்து. அப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்து நீங்க ஒழுங்கா விளையாடலன்னா மேக்கப் கிட் எல்லாம் எடுத்துருவோம் அப்படின்னா அவங்க கண்டென்ட் கொடுப்பாங்க. சீ ரொம்ப கேவலமா இருக்கு, நல்லாவே இல்லை இப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுப்பாங்க. ப்ரோமோல ஒரு ஓரமா அவங்கள வைக்கலாம். அந்த மாதிரி தான் கண்டென்ட் கொடுப்பாங்க, வேற வழி இல்லையா மாப்பிள்ள.
அதான் சரி பாப்போம். அப்படி இந்த வாரம் எலிமினேஷன் தான் அப்சராவா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ரம்யா ஜோ கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான்.
ம் ம் ம்.
ஏன்னா ஏன்னா ரம்யா ஜோட இது எப்படி இருக்குன்னா அவங்க வந்து ரொம்ப ஆக்டிங் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தோணுது.
யார் ரம்யா ஜோவா?
அப்சரா தேவையில்லாத அணி, நம்ம மம்தா கரெக்டா சொல்றாங்க பாரு, தேவையில்லாத அணி தான், நீ புடுங்கிறது பூராமே தேவையில்லாத அணி தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
தேவையில்ல தேவையில்லாத நீ மாப்பிள்ள பிக் பாஸ்ல நீங்க கூப்பிட்டு வர்றது எல்லாமே தேவையில்லாத அணிதான் சொல்லு மாப்பிள்ள.
ம்.
நீங்க நீங்க கொண்டு வர்றதெல்லாம்
ஆமா மாப்ள, மாப்ள நம்ம நம்ம ஆளு திவாகரே நம்ம அப்படிதான் நினைச்சோம். ஆனா போட்டு கிள பட்டையை கிளப்புறாருடா.
மாப்பிள்ள
நான் அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அந்த பிக் பாஸ் நைனே விரிச்சோடி இருக்கும்டா.
வெறிச்சோடி. ஆமா மாப்பிள்ள. ஆனா திவாகரை வந்து வெளியில தப்பா காட்டிருக்காங்கல்ல, எல்லாமே தேவையில்லாத அணிதான் இந்த சீசன்ல.
ம். ஆமா.
ஐயோ ஐயோ. ஆனா எங்க தலைவன் திவாகரும் விஜய் பார்வதி மட்டும் தான் தேவை உள்ள அணி. ஏ அப்படியே கப்ப தூக்கி.
ஆமா மாப்பிள, அவங்க ரெண்டு பேரும் நம்ம மாப்பிள டம்மி பீஸ் நினைச்சா இப்படி கில்லி மாதிரி எதிரிங்களா அடிச்சு ஓட விடுறீங்களேப்பா, அந்த மாதிரிதான் மாப்பிள தெரியுது. அப்சரா நம்ம சரி அப்சரான்ற மாதிரி விஜய் பார்வையும் நம்ம திவாகரையும் பார்த்தா அப்படிதான் தெரியுது. உங்களை போய் நான் டம்மி பீஸ் நினைச்சேன்
ஆமா மாப்பிள்ள, யாரும் பார்த்து எங்க தலைவன் பிராண்டுடா அது மாப்பிள்ள. வாட்டர் மெலன்னாலே பிராண்டு தான் மாப்பிள்ள. சும்மா வந்து வாட்டர் மெலன் ஸ்டார்னு பேர் வச்சுட்டு நாங்க சும்மா ஏ அடமொழி வச்சிருக்கீங்களா சும்மா நினைச்சிட்டீங்களா
மாப்பிள. நம்ம வினோத் சொல்லுவான் தெரியுமா, டே தர்பூசணி ஓடிடு, டே தர்பூசணி, அது நல்லா இருந்தது மாப்பிள அந்த காமெடி.
மாப்பிள்ள? அவனுங்க நல்லா ஜாலியா சண்டை போட்டுட்டு இருக்கான்டா.
என்ன மாப்ள?
மாப்ள அந்த ஆனியன் கண்டென்ட் ஆனியனா போச்சாங்க மாப்ள. தேவையில்லாத ஆனியன் தான் அது. தேவையில்லாம ரெண்டு ஆனியன் எடுத்து வச்சுட்டு மாப்ள ஓ என்ன
என்ன பண்றது? மாப்ள இல்ல மாப்ள, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் வந்து அது ஃபீல் பண்ணாப்புல சாப்பாடு விஷயத்துல இப்படிலாம் நானா பிச்சையா எடுக்கிறோம். அது வந்து கேட்கும் போது எனக்குமே அந்த இடத்துல ஒரு சென்டிமெண்டா தான் இருந்தது. என்னடா இப்படிலாம் பண்றாங்கன்னு இருந்தது. ஆனா அதே சாப்பாடை தானே மாப்ள இவங்களும் வந்து உப்பள்ளி போட்டானுங்க சிக்கனுக்கு, இல்ல என்ன சொல்றது, சிக்கன்ல வந்து உப்பு அதிகமா போட்டு இது பண்ணாங்க.
ஆ
சாப்பாடுல அந்த கஞ்சியில உப்பள்ளி போட்டாங்க. அப்பெல்லாம் அந்த சாப்பாடு என்ன போச்சுன்னு தெரியல.
ஆஹ் மாப்பிள்ள அவங்க ரெண்டு ஆனியன் எடுத்து வச்சதுக்கு இவங்க அழுவாங்களாம். ஆனா இவங்க வந்து கஞ்சில உப்பள்ளி போடுவாங்களாம், சோத்தை வேஸ்ட் பண்ணுவாங்களாம்.
ம்.
என்னென்ன ஏன்னா எப்பா உலகமா நடிப்புடா சாமி.
ஆஹ் அப்பெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல மாப்ள.
ஆனா அப்பெல்லாம் வந்து விக்ரம்க்கு விக்கல்ஸ்க்கு ஒரு கண்ணீரே வரலையே மாப்பிள்ள.
ம். விக்கல்ஸுக்கு விக்கல் எடுக்கலையா?
<laughs> ஃபுட்டு மாப்பிள்ள ஃபுட்டு முக்கியம் இல்லைன்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க.
ம். அதான் ஃபுட்டு முக்கியம்தான். ஆனா வந்துட்டு இவங்க எல்லாம் பண்ணும்போதெல்லாம் விக்கல்ஸ் வந்து அந்த டீம்ல தான் இருந்தாரு. ஸோ அப்பெல்லாம் வந்து ஏன் இது மாதிரி பண்றீங்கன்னு சொல்லி கேட்கல.
ஆஹ்
ஆனா இவங்க வந்து அந்த ஆனியனை வந்து ஜஸ்ட் வந்து மாப்பிள அது வந்து வந்து அவங்க ஒரு இன்டென்ஷன்லாம் கிடையாது.
அவருக்கு
வியானா வந்து பண்ணனா என்ன பண்ணாங்கன்னா, ஆக்சுவலா அது வந்து நான் உங்ககிட்ட அதுதான் காலையில நம்ம பேசியிருந்தோம் அதை பத்தி.
அவங்க ஒரு கண்
நம்ம வந்து இது மாதிரி வந்து அவங்க ஃபுட்டு நிறைய வந்து எடுத்து எடுத்து எல்லாமே சேர்த்து சமைக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பிளான் இருந்தது. ஆக்சுவலா நம்ம வந்து எல்லாமே சேர்த்து சமைச்சிட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், அதை வச்சு நம்ம டெய்லியும் பண்ணிக்கலான்ற ஒரு பிளான் அவங்க பண்ணாங்க.
ஆ, ஆ, ஆ. ம், ம்.
அது அதுக்கு அதை உடைக்கிறதுக்கு தான் இவங்க என்ன பண்ணாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம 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 கிட்ட வந்து நம்ம நம்ம கிட்ட இருந்து அவங்க கேட்டு எடுத்துக்கிட்டோம். அவங்க வந்து ஒளிச்செல்லாம் வைக்கல.
ஆ, ஆ.
இப்ப நம்ம கிட்ட அவங்க எவ்வளவு வேணுமோ நம்ம கிட்ட கேட்டு எடுத்துக்கிட்டு தான் சொன்னாங்க. ஆக்சுவலா அதுதான் நம்ம அப்சரா சாரி நம்ம வியானாவும் வந்து மணியும் வினோத் மணியும் வினோத் கானா வந்து பேசியிருந்தாங்க. ஓகேவா? அதை பேசிட்டு இருக்கப்பதான் என்ன பண்ணாரு வினோத் வந்து வெளில வந்து வியானா பேசுனதை கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டாப்புல. ஓகேவா? அவரு அவரோட புரிதல்ல வந்து அவர் சொல்றாரு.
ம்,
ஸோ அந்த இதுதான் எல்லாருக்குமே கஷ்டமாயி போச்சு. ஓகே, அது வந்து ஒரு சில விஷயம். ஏன்னா இப்ப வியானா வந்து ஓரளவு ஒரு இதுவா சொல்லும் போது வந்துட்டு வினோத் வந்து ஒரு ஒரு சில விஷயம் வந்து ஓப்பனா சொல்லிடுவார்ல, இந்த மாதிரி பண்ணா சொல்லிட்டு அது அப்படியே அவரோட ஸ்டைல சொல்லிட்டாரு.
ம்.
அவரோட அவரோட ஸ்டைல் ஆஃப் லாங்குவேஜ்ல சொல்லிட்டோன்னா என்ன ஆயிடுச்சுன்னா, ஸோ ஓகே நம்ம இந்த மாதிரி சொன்னா எல்லாருமே வந்து காண்டாயிட்டாங்க. அது உடனே அதுல வந்து நம்ம விக்கல்ஸ் வந்து அப்படியே விக்கிட்டாப்ல கொஞ்சம் ரொம்ப விக்கி கொஞ்சம் என்ன இப்படிலாம் வந்து ஏன்டா நானா பிச்சையா எடுக்கிறோம்னு சொல்லி கத்திட்டாப்ல.
இல்ல நான் என்ன மாப்பிள்ள வெங்காயத்தை எடுத்துட்டு கொடுக்காம ஏடா போப்பேன் விக்கல்ஸ். அதுக்கு ஃபீல் பண்ணி இவ்வளவு அழுது ப்ரோமோல வரணும்னு அவசியம் இல்லை. எனக்கு என்னமோ ப்ரோமோல நம்மள இது வரைக்கும் எதையும் காட்டியிருக்க மாட்டாங்க.
அதான் கொஞ்சம் ப்ரோமோல நம்மளும் வரணுமே அப்படின்ற மாதிரி.
ஆமா, அதனால வந்து ப்ரோமோல வர்றதுக்காகவே இது பண்ண மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுச்சு.
ம். நம்ம அபிபுல்லா டைலர் வந்துருக்காப்ல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. Hi bro. Bonus போட்டாங்கப்பா. ஆமாப்பா போட்டாங்கப்பா, எல்லாருக்கும் தீபாவளி போனஸ் போட்டிருப்பாங்க. இல்ல எல்லாரும் கம்பெனிலையும் போடுவாங்கப்பா. உங்க கம்பெனில போட்டாங்களாப்பா ராஜா?
சோதிக்காதீங்கடா மாப்பிள்ள.
<laughs> சொல்லு மாப்ள.
சோதி மாப்பிள்ள. போனஸ் போட்டாங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தீபாவளி செலவுக்காக.
ஆமா மாப்ள, மாப்ள நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆமா மாப்பிள்ள,
கும்பிடகுரு சாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
கும்பிட குருசாமி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மாப்பிள்ள. அதே மாதிரி உன்னோட ஜிபே நம்பரு ஜிபே நம்பர் சொன்னீங்கன்னா, ஏ மாப்பிள்ள நீயாவது ஏதாவது தீபாவளி போனஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு போட்டு விட்றா ஏதாவது.
நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் போட்டு விடலாமாப்ல? சப்ஸ்கிரைபருக்கு போட்டு விட்டுருவோம். நம்ம கம்பெனில போட்டாங்கப்பா.
ராஜா அவரோட கம்பெனில போனஸ் போட்டாங்களாம். பா இது இது பிக் பாஸ் பத்தின இது பத்தி
பாய் நேச்சர்மா கோச்சிக்கிறாங்கடா. Bye you are not reading my comments, are you doing partially?
ஏன்
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நம்ம ராஜான்ற பையன் நம்ம தெரிஞ்ச பையன், அதனாலதான் கொஞ்சம் என்ன பேசியிருந்தோம்.
ஏ ஏ ஏய் நேச்சர்மா கடைசியா வந்து
ராஜா உன்னால பாத்தியா நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட இது அது. டேய் ராஜா வெளில போடா, நம்ம அப்புறம் பேசுவோம்.
நேச்சர்மா நேச்சர்மா எஃப்ஜே வந்து கடைசியா ஒரு குப்பை தொட்டி படம் போட்டு வேஸ்ட்னு போட்டிருக்காங்க போல. சரி விடுங்க, அதே நம்ம
ஆமா எஃப்ஜே வந்து தெரியுமே நமக்கு. அது ஆக்சுவலா நம்ம ம்
எஃப்ஜே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, அவனை பத்தி simply waste simply waste மாப்பிள்ள எஃப்ஜே சிம்பிளி நம்ம கண்டென்ட்லயே நம்ம எடுத்துக்கல, எஃப்ஜே சிம்பிளி வேஸ்ட்.
advance Deepavali happy birthday. ம் எஃப்ஜே தானே? ஆமா எஃப்ஜே பத்தி பேசணும். ஆமா ப்ரோ உங்க பேர் என்ன ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. நான் லைக் போட்டேன் ப்ரோ, நீங்க சொல்லிட்டீங்க, நான் போய் வேலையை பார்ப்போம் ப்ரோ, எனக்கு நிறைய வேலை. இந்த பையனுக்கு வேற வேலை இல்லடா, இவன் லீவு போட்டு ஏதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கிட்ட நம்ம.
ஆமா மாப்பிள்ள,
ஆமா மாப்ள, இது மாப்ள அவனை அவாய்ட் பண்ணு மாப்ள, அவனை கொஞ்ச நேரம் அவாய்ட் பண்ணி நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போவோம். அந்த ராஜாவை மட்டும் அவாய்ட் பண்ணுவோம்.
ஆமா ஆமா. சோ வந்து
ஆ ஆல்ரெடி மம்தா ஆல்ரெடி இந்த வாட்டி தீபாவளி நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. ஆல்ரெடி அங்க சரவடியா வெடிச்சுன்னு தான் இருக்கு ரெண்டு வாரத்திலே. அடுத்த வாரம் இன்னும் பயங்கரமா வெடிக்கும்னு நினைக்கிறேன், பாப்போம்.
மாப்பிள்ள தீபாவளினா என்ன பண்ணுவாங்க?
ம் நேச்சர்மா கோச்சி கோச்சிட்டீங்களா? எதுவும் கமெண்டே காணோம். உங்களுக்கு ஒரு தீபாவளி வாழ்த்துக்கு சொல்லிக்கிறேன். நான் லைக் போட்டேன் ப்ரோ, நீங்க சொல்லிட்டீங்க, நான் போய் வேலையை பார்ப்போம் ப்ரோ, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
சரி.
சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ, பாருங்க ப்ரோ, வேலையை பாருங்க ப்ரோ, வேலை தான் ப்ரோ முக்கியம். காய்ஸ் அதே போல வந்து இந்த வாரம் வந்து I think this season love content F J Aathirai will get பிரெக்னண்டா? என்னங்க இப்படிலாம் சொல்றீங்க? அந்த அளவுக்குலாம் போக மாட்டாங்க, ஏன்னா கேமராலாம் இருக்கு. ஸோ அவங்க வந்து இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இனிஷியலா. ஸோ அது அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை, பார்ப்போம். மேபி சொல்ல முடியாது, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது, பார்ப்போம். நம்ம Selva three sixty எங்க போயிட்டா தெரியல. ஸ்ரீ ஆதிரையை எலிமினேட் பண்ணுங்க. ஏன் ஸ்ரீ? ஒன்னும் அவங்க கேமே ஸ்டார்ட் பண்ணல, லவ் கண்டென்ட் கொடுக்குறாங்கன்ட்டு அப்படின்னு பார்த்தா நம்ம அரோராவை வந்து எலிமினேட் பண்ணணும். உங்க பேரை சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ என் பேர் வந்து ராஜ்குமார் ப்ரோ. அபிபாலா ப்ரோ கேட்டுச்சிங்களா? ராஜ் நீங்க புல்லட் பைக்கை வச்சு இருக்கீங்க வச்சிருக்கீங்க. இல்ல இல்ல மம்தா, புல்லட் பைக்லாம் இல்ல. ஏன் சென்னையில ஏதாவது பாத்தீங்களா என்ன? ஏ செல்வா எங்கடா போயிட்ட?
அதே போல இந்த வாரம் வந்து நம்ம நம்ம my real name is Catherine Daisa வியோவா? Okay okay நேச்சர்மா. நான் உங்களை வேணா அப்ப அந்த ராஜ் நான் போறேன் ப்ரோ, நீங்க கமெண்ட் பார்க்க மாட்டேறீங்க. ஏ ராஜா, உன் கமெண்ட் மட்டும் நாங்க கண்டிப்பா பார்க்க மாட்டோம்டா. அப்பா இந்த ராஜ்குமார் என்ற பேரை சொல்றதுக்கு நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேன் ப்ரோ. அப்படியா ப்ரோ? ஆல்ரெடி சொல்லியிருக்கேனே ப்ரோ நான் என் பேரை. ஆக்சுவலா உங்களுக்கு தெரியல போல இருக்கு. ஓகே ஓகே மம்தா, என்ன மாதிரி பார்த்துருக்கீங்க போல இருக்கு. அதான் என்ன ஒருத்தர் மாதிரி ஒரு ஆறு பேர் இருப்பாங்கல்ல, அதுல நீங்க ரெண்டாவது ஆளை பார்த்துருப்பீங்க மம்தா. Selva three sixty எங்க போனாருன்னு தெரியல, அவர் இல்லாம கண்டென்ட் இல்லாம இருக்கு. My name is Catherine Daisy Violet Velveswari. நான் உங்களை வேணா கேத்ரின் கூப்பிடுறேன் நேச்சர்மா. ரொம்ப பேர் பெருசா இருக்கு, நான் வேணா உங்களை கேத்ரின் கூப்பிடுவா? அவர்கிட்ட கார் தான் இருக்கு, பைக்லாம் வச்சுக்க மாட்டாரு. டேய் ஏன்டா? இல்ல ப்ரோ, நீங்க சொல்லும் போது நான் கவனிக்கல, அதனாலதான் அவர் பேர் மட்டும் சொல் உங்களுக்கு தெரியும். Okay okay bro, okay bro, okay Abibullah bro. சரி, நம்ம கண்டென்ட் உள்ள போவோம். இந்த வாரம் வந்துட்டு இந்த வாரம் வந்து ரெண்டு பேரும் லிமிட் ஆகுன்ற மாதிரி நம்ம பேசிட்டு இருந்தோம். அப்சரா ஒண்ணு, அப்படி இல்லைன்னா வந்து ரம்யா ஜோ ஒண்ணு. ரம்யா ஜோ ஏன் நம்ம வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம்னா வந்துட்டு அவங்க சைட்ல இருந்து என்ன மேட்டர்னா, அவங்க வந்து வேணும்னே பண்ற மாதிரி தெரியுது ஒரு சில விஷயத்த. ரம்யா கேட்டான்னு சொல்லு, என்னடா இவன் இந்த ராஜா ப்ரோ தயவு செய்து வெளியே அனுப்புங்கப்பா, அவன் இருந்தா கண்டென்ட்டே பேச முடியல. நேச்சர்மா, நீங்க டீச்சர்னு சொன்னீங்க, அவங்க தானே நீங்க? I have write notes of lesson and so sorry I want to go. Okay okay நேச்சர்மா. இந்த வாரம் நம்ம தான் ஆக்சுவலாக யார் எவிக்ஷன் ஆகிறத பத்தி நம்ம பேசியிருந்தோம். ஒன்று வந்துட்டு நம்ம அப்சரா, ஸோ அவங்க வந்து நமக்கு எவிக்ஷன் ஆகுன்றது தோணுது. ஸோ இருந்தாலுமே எனக்கு வந்து அவங்க வந்து ஒரு நெகட்டிவாகவும் பண்ணல, பாசிட்டிவாகவும் பண்ணல. ஸோ அந்த மாதிரி ஆளுங்க பிக் பாஸ் வீட்டில் எப்பவுமே வச்சுப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா வந்துட்டு இவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது ரம்யா ஜோ. ஏன்னா அவங்க வந்து வெறும் வந்து வந்து மைக்க போட்டு மைக்க போட்டு வந்துட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால வந்து மேபி அவங்க இருக்கலாம். இந்த ராஜா ப்ரோ வெளில அனுப்பிச்சு விடு ப்ரோ, அவர் அவர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுமா, அவர் அதாவது அவரை பிளாக் பண்ணி விடுங்க. அவர் வந்து நம்ம கண்டென்ட் எல்லாம் கெடுத்துட்டு இருக்காப்புல.
ஆமா. <laughs> பாத்தீங்களா கீழே வந்து ப்ரோ அவங்க நோட்ஸ் எடுத்துட்டு போறாங்க.
படிக்கிற பசங்களே ஏன் கே
ராஜா ப்ரோ நீங்க ஆல்ரெடி இவரு ராஜா ப்ரோக்கு அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சுல இப்பதானே, அவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு போயிட்டாங்களோ?
ராஜா ப்ரோக்கு மேரேஜ் ஆயிட்டு, ஆமா ஆமா, ஒய்ஃப் வந்து அவன் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாப்புல, அதனால கொஞ்சம் இது பண்றாப்புல, அதனால நம்ம கிட்ட லைவ்ல வராப்புல.
ஓ அதனால இந்த மாதிரி கமெண்ட்ஸ். ஓ அதனால okay okay sorry sorry bro sorry bro. சரி ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போலாம் ராஜி.
ஆமா மாப்ள, சொல்லு மாப்ள.
ஏ இப்ப நீ வந்து பார்த்தன்னா நம்ம துஷார் மாதிரியே தான் ராஜாவும்.
ம்.
நம்ம கம்பேர் பண்ணும்போது துஷார் எப்படியோ அதே மாதிரிதான் ராஜாவும்.
ம்.
ஏன்னா செம்ம பிளே பாய்.
அது மாதிரி உஷாரா இருப்பாப்லையா? <laughs> ஒன்னா நம்பர் மாப்ள. மாப்ள ஹில் ஸ்டேஷன் எல்லாம் போறாங்க மாப்ள. அத பத்தி எல்லாம் சரி நம்ம அடுத்த லைவ்ல பேசுவோம், வேணாம் விடு.
சோ இல்ல மாப்பிள்ள, இவங்களுமே பிக் பாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் துஷார் அரோரா எல்லாம் மொத்தமா எங்கேயாவது வெளில போவாங்க பாரு, அது ஒரு ஒரு வாரம் கண்டென்ட் போயிட்டே இருக்கும்.
<laughs> ம். ம். மாப்ள இந்த ராஜா ஸ்கொயரை வச்சு அந்த ஹில் ஸ்டேஷன்ல என்ன பண்ணீங்கன்னு சொல்லி ஒரு நம்ம ஒரு இது போடணும் மாப்ள. லைவ் போடுவோம், அதை பத்தி தனியா போடுறோம்.
ஆமா ஆமா, நடந்தது என்ன நடந்தது என்ன குற்றம்
<laughs> நடந்தது என்ன, குற்றமும் பின்னணியும்
பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு போடலாம் மாப்பிள்ள.
போட்டுடலாம்.
சரி ஓகே மாப்பிள்ள. சரி என்ன என்ன கொடுமை மாப்பிள்ள இது.
சொல்லு மாப்ள.
நல்லா விளையாண்டு இருந்த பையன் துஷாரையும் ஜாக்கி
மாப்ள அந்த யார் மாப்ள டாஸ்ல டாஸ்ல யாரா வின் பண்ணது? துஷாரும் கமருதீன் இருந்தாங்களா?
டாஸ்க்ல மாப்பிள்ள கடைசியா வரைக்கும் துஷாரும் கமருதீனும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கமருதீன் தான் கமருதீன் தான் வின் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, யார் வின் பண்ணது?
ஸோ அதை தான் வந்து நிறைய சேனல்ல போட்டிருந்தாங்க.
சோ கமருதீன் வின் பண்ணிருக்காரு. ஓகே ஓகே, அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
கமருதீன் தான் வாழ்த்துக்கள். மாப்பிள்ள அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிருமாப்ல கமருதீனுக்கு.
<laughs> கமருதீனுக்கா சொல்லிடலாம் மாப்ள.
ஏண்டா நீங்க கொடுக்குற கண்டென்ட்டுக்கு உங்களுக்கு தீபாவளி. ஆனா உண்மையா பிக் பாஸ் நினைச்சிருப்பாங்க இவங்களை வச்சு உள்ள தீபாவளி கொண்டாடணுமா அப்படின்ட்டு. சில வந்து கம்பெனில எல்லாம் நினைப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் ஒரு ஆளு, இவங்களுக்கு
இவங்களை வெளில அமிச்சு தானே தீபாவளி கொண்டாடணும், இவங்களை உள்ள வச்சு தீபாவளி கொண்டாட விடாதான்றாங்க.
இல்ல இல்ல தீபாவளி என்ன கொடுமை சார். ஆனா பாரு மாப்பிள்ள எப்படிலாம் ஆஹ் இவங்க எல்லாம் வச்சு தீபாவளி கொண்டாடணுமான்னு நினைச்சிருப்பாரு பிக் பாஸ்.
ம்.
சரி ஓகே, ஏதோ ஒரு நாலு நாளைக்கு நம்மளுக்கு ஒரு கண்டென்ட்.
ஆமா
ஆனா இன்னைக்கு அந்த அளவுக்கு கண்டென்ட் இல்ல மாப்பிள்ள. துஷார் தான் மாப்பிள்ள இன்னைக்கு கண்டென்ட்.
கண்டென்ட். ஆமா மாப்ள, துஷார் அதான்.
துஷார் கேம் ஃபுல்லாவே முடிச்சு விட்டாங்க.
ம்.
சரி ஓகே ஓகே மாப்பிள்ள
ஹில் ஸ்டேஷனுக்கு மெயின் ரீசன் எங்க பாஸ் தான்.
மாப்பிள்ள சரி ஓகே, அப்புறமா லைவ் வரலாமா?
ம்.
க்ளோஸ் பண்ணிடலாம் நாளைக்கு இனிமே வந்து.
சரி ஓகே மாப்ள, இவன் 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 இருக்கும்போது நம்ம லைவ் வரக்கூடாது, அதனால நாங்க வந்து போயிடுறோம்.
ஸோ
நீ எப்போ வரமாட்டேன்னு சொல்ற, அப்ப வரோம்டா லைவ் ராஜா.
மாப்பிள்ள நாளைக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு கண்டென்ட் கிடையாது.
ஆ
ஸோ நாளைக்கு நம்ம ஃபுல் டீட்டெயிலா பேசலாம்.
மாப்ள, நம்ம கம்பல தான் நம்மள வளர விட மாட்டான்னு பார்த்தா நம்ம யூடியூப்லயும் நம்ம வளர விட மாட்டேங்கிறாங்க மாப்ள.
நம்மளை வளர விட மாட்டாங்கடா, சோதிக்கிறாங்கடா மாப்பிள்ள அந்நிய சக்திகள்.
அந்நிய சக்தி. ம். ஆமா மாப்ள.
அரோ ஏ அவன் அரோராவோட ஃபேன்ரா அவன் அந்த பையன் கீழே ராஜா கமெண்ட் பண்றான் பாரு, சில்லி பையன் அவன்
ஆமா மாப்ள, அவன் அப்பவே அரோராவோட ஃபேனா தான் இருந்தான். ஆமா பண்றது?
அவன் ஃபுல்லாவே அதனாலதான் அவன் கமெண்டே சரியில்லை பாரு. அவன் கமெண்ட் அப்புறம் படிக்க மாப்பிள்ள அவன் இது பண்ணி விட்டுறவா?
ஆமா. அவன் கமெண்ட் படிக்கிற மாதிரி இல்ல மாப்ள, காரி துப்புற மாதிரி இருக்கு. ஆ பிளாக் பண்ணு மாப்ள, அவனுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருந்தா பிளாக் பண்ணு மாப்ள அந்த ராஜாவை.
பிளாக் பண்ணிடுறேன். ஓகே மாப்பிள்ள, ஓகேடா பாய்.
ஆமா மாப்ள.
ஸோ கைஸ், புதுசாக பார்க்குறவனா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சரி.
ஸோ நம்ம சேனல்ல பிக் பாஸ் பத்தின கண்டென்ட்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு அந்த அளவுக்கு இந்த வடிவேலு மாதிரி தான் பாக்கெட்ல கையை விட்டு.
ம். நேச்சர் வேற கோச்சிட்டு போயிட்டாங்க. நேச்சர் இருக்காங்களா தெரியலையே. அவங்க அவங்க நேம் வந்து கேட்ரினா மச்சான். நேச்சர் இருந்தா ஆமா ஆமா சொன்னாங்க.
அப்படியா? ஓகே மாப்பிள்ள. மாப்பிள்ள இந்த மாதிரி
கேட்ரின் டைசி வயலட் ஏதோ சொன்னாங்க. ம்.
என்னடா மாப்பிள்ள பேர் இவ்வளவு லென்த்தா வச்சா என்ன பண்றது? எவ்வளவு சிம்பிளா அரோரா துஷார்.
அதான் நான் அவங்கள கேட்ரின் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டேன்.
ஓ கேட்ரிங் கேட்ரிங்க மாப்பிள்ள.
ஆமா. <laughs> ஆமா கேட்ரின்.
சரி மாப்பிள்ள, ஓகே. சரி ஓகே மாப்பிள்ள, பாய்.
சரி மாப்பிள்ள, பாய் மாப்பிள்ள. ம். ஆ பாய் மாப்பிள்ள. ம்.